Astro Tamizha YouTube channel நேயர்களுக்கு பாலா ரத்னகுமாரின் பணிவான வணக்கங்கள். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ராசிகளின் அடிப்படையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. பொதுவாகவே இந்த சிம்ம ராசின்னு சொன்னாலே ஒரு கெத்து எல்லாருக்கும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. காரணம், அங்கே தான் சூரியன் பலமாக இருக்கார். சூரியன் தான் டாப் மோஸ்ட் கிரகம். அப்படின்னா சிம்மம் பொதுவாகவே எல்லாருக்கும் தெரிஞ்ச என்ன, சிம்ம ராசி மக நட்சத்திரம் உலகத்துக்கே தெரிஞ்ச ஜெயலலிதா அவங்களோட ராசி நட்சத்திரம். அப்போ சிம்மம்னாலே சிங்கம்னு அர்த்தம். அப்போ சிங்கம் என்ன செய்யும்னா, சிங்கத்தோட இயற்கையாக எல்லாரும் எப்படி சொல்லி வச்சிருக்காங்க, இது ரொம்ப அதிகாரத்தன்மையுடையது, எல்லாரையும் ஆட்டி படைக்கும், ரொம்ப குழந்த மனசு. காரணம், நன்மையும் தீமையும் பிறர் வரா. போலீஸ் யாருக்கு பிரச்சனை? திருடனுக்கு தான் பிரச்சனை. அப்போ இந்த சிங்கம் தன்னை சிங்கம் எங்கே காட்டிக்கணும்னா, ஆப்போசிட்டில் உள்ளவங்க கூட பாவத்துக்கு தகுந்த மாதிரி தான் தன்னை காட்டிக்கும். அப்போ எந்த அளவுக்கு அவங்க ஹார்ட்டோ அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்ட். சிம்மராசிக்காரர்கள் பொதுவாகவே விஷயத்தை ஒரு டார்கெட் எடுத்தாங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணி அதை முடிக்காமல் விட மாட்டாங்க. பொதுவாகவே இலக்கை அடையும். அதே போல் பசிக்கும் போது தான் உணவு தேடும். அதே மாதிரி தேவையில்லாத விஷயத்தில் எதுவும் ஈடுபட மாட்டாங்க. கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். அப்போ இந்த சிம்மராசிக்காரர்கள் பொதுவாகவே வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய கன்னி வீடு. கன்னி வீட்டில் தான் புதன் மூலத்திரிகோணத்தில் ஆட்சி உச்சம் பெறுகிறார். சுக்கிரன் வந்து அங்கே நீசம் பெறுகிறார். அப்போ ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் நீசமாக இருக்கவங்க என்ன செய்யணும்? நல்ல டேஸ்டான பேஸ்ட் போட்டு பல்லு விளக்கணும். ஏன்னா ரெண்டாம் பாவம் தான் வாய். அப்போ சுக்கிரன் அப்படின்னா அழகு அப்படின்னு அர்த்தம். அப்போ பற்களை பல பல பலன்னு வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ரெண்டாம் இடத்தில் புதன் பேசும்போது நகைச்சுவை கலந்து பேசுறது. ஏன்னா புதன் தான் ஹாஸ்யம், புதன் தான் நகைச்சுவை. அப்போ இந்த விஷயங்கள் பயன்படுத்துறது உங்களுக்கு இயற்கையாகவே நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அப்போ ரெண்டாம் இடத்தில் புதன் பலமாக இருக்காரா, சுக்கிரன் நீசமாக இருக்காரா? இப்போ வெள்ளிக்கிழமையில இவங்க மோஸ்ட்லி வெஜிடேரியன் உணவில் கீரை சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. ஏன்னா புதன்னா பச்சைக்கு உள்ளது. அருகம்புல் ஜூஸ் சாப்பிட்றது நல்லது. பெருமாள் கோவிலுக்கு போனாங்கன்னா துளசி வாங்கி சாத்துறது நல்லது. சிவன் கோவிலாக இருந்தாங்கன்னா வில்வம் வாங்கி சாத்து, இதெல்லாம் பச்சையாகவே இருக்கும். அப்போ இயற்கையாக அந்த பச்சைக்கான கிரகத்தை அவங்க பயன்படுத்துறது, அதுக்கான உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், அதுக்கு அபிஷேக பொருட்களை அவங்க பயன்படுத்தினாங்கன்னா அவங்களுக்கு வருமான ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அவங்களுக்கு வெற்றி யோகத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கன்னி அப்படின்னாலே இரண்டு. அப்போ ஊரில் இருக்கக்கூடிய கன்னி தெய்வங்கள் வழிபாடு, இது கிராமத்தில் இருந்தால் ஓகே. டவுன் சிட்டி, இந்த ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி அந்த மாதிரி கோயில் நிச்சயமாக சப்த கன்னிகள் இருப்பாங்க. அப்போ அந்த சப்த கன்னிகள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. கன்னி தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அடுத்து மக்கள் என்ன சொல்லுவாங்க, கன்னி தெய்வ வழிபாடே தேடல சார், கிடைக்கல சார். ஒன்றுமே வேண்டாம், கன்னி மூலையில் இருக்கக்கூடிய கணபதியை வழிபாடு பண்ணுறது. காரணம், இந்த கார்னரில் தானே இருக்காரு. அப்போ கார்னரில் இருக்கிறது யார்? கோவிலில் ஆகமதிப்படி கன்னி மூலையில் இருக்கக்கூடியவர் கணபதி தான். காரணம், வாஸ்துவை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கோயிலில் வச்சுருப்பாங்க. நேராக அவர் அதுக்கும் ஈசானியத்துக்கும் நேரடியாக சமசப்தம் பார்வையில் இருப்பார். அப்போ அந்த வீடு ஈசானியன்னு சொல்லக்கூடிய எங்கே இருக்கும்? நேரம் மீன வீட்டுக்கு ஆப்போசிட் பாவத்தில் இது இருக்கும். இங்கே கன்னி இருக்கும். அப்போ கன்னி மூலையில் இருக்கக்கூடிய கணபதியை வழிபாடு பண்ணால் இவங்களுக்கு நிச்சயமாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வெற்றி வெற்றி. அதே போல் பச்சை நிறத்தில் ஆடைகளை பயன்படுத்துவது, அதே போல் பார்த்திங்கன்னா வெண்மை நிற ஆடைகளை பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து நியூட்ரல்னு அர்த்தம் புதன்னா. அதே போல் பார்கெயின் பண்ணாமல் ஜாமான் வாங்குறது. ஏன்னா புதன் தான் வியாபாரி. இந்த ரோட்டு கடையில் இருக்கவங்கள்ட்ட குறைச்சி கொடு, ஒரு பொருளுக்கு 2 தருவியா, இந்த மாதிரி. ஏன்னா நீங்கள் பெரிய ஷோரூம்ஸ்லாம் போய் குறைச்சி பேச முடியாது. அப்போ பார்கெயின் பண்ணாமல் இருந்தாலே அது அவங்களுக்கு மிகப்பெரிய, நீங்கள் எதுவுமே பார்கெயின் பண்ணலன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு பொருளே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இப்போ ஒரு கிலோ ஆப்பிள் வந்து 180 ரூபாங்கிறான்னு வச்சுங்க, நீ 160 ரூபா கேட்குறீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க என்ன செய்வாங்க, இருக்கிறதுல சின்ன பழமை போட்டு ஏடையை கரெக்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆப்போசிட்டில் உள்ளவங்களை சரியாக வச்சுக்கிறதும் தப்பாக வச்சுக்கிறதும் நம்ம தான் இருக்குது. பரவாயில்ல 180 கொடுங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு என்ன யோசிப்பாங்க, எதுவும் பார்கெயின் பண்ணல, ஒரு ஆப்பிள் எக்ஸ்ட்ராவே கொடுப்பாங்க. அப்போ நாம் யார்கிட்ட எப்படி நடந்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுக்கும் பெனிஃபிட்ஸ் உண்டு. ஸோ சிம்மராசிக்காரர்கள் வெற்றி பெறணும்னா இந்த விஷயங்களை பயன்படுத்தணும். அப்போ இவங்களுக்கு 11ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா பொதுவாகவே மிதுன வீடு தான், ரெண்டுமே கன்னியாக இருக்குது. அப்போ பெருமாள் வழிபாடு தான் இவங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் இரட்டை பிள்ளையார் வழிபாடு, நீங்கள் வந்து அதுக்கு சிறப்பான விசேஷ ஸ்தலங்கள் இருக்குது. அதை பற்றி நான் இப்போ ஃப்யூச்சரில் வீடியோவிலே சொல்கிறேன். இரட்டை பிள்ளையார் வழிபாடு. அதே போல் புதன் அப்படின்னாலே உங்களுக்கு டான்ஸ். அப்போ நடனமாடக்கூடிய நர்த்தன கணபதி வழிபாடு பண்ணலாம், அதுக்கு ஈக்குவலாக. அதே போல் பார்த்தீங்கன்னா திருநங்கைகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா கூத்தாண்டவர் கோயில் விசேஷம் நடக்கும். அப்போ அவங்களாம் உங்கள் ஏரியாவில் வரும்போது கேட்பாங்க, கூத்தாண்டவர் கோயில் விசேஷத்துக்கு போகிற ஒரு புடவை. யாரையும் நீங்கள் நகைச்சுவையாக நாம் எப்பவுமே நம்ம நகைச்சுவை இன்னொருத்தவங்களை காயப்படுத்தக்கூடாது. அப்போ அவங்கள பார்த்து நீங்கள் கிண்டல் பண்ணாமல் ஒன்றும் இல்லைம்மா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு புடவை வாங்கி கொடுக்கலாம். இல்லையா நாங்கள் அன்னதானங்கள் எல்லாருக்கும் போடுறீங்க, ஒரு கிலோ அரிசி வாங்கிக்கோங்க. அப்போ இது மாதிரி விஷயங்கள் கொடுக்கும்போது அவங்க உங்களோட அரிசியும் நிறைய திருநங்கைகளும் சாப்பிடுவாங்க, நிறைய பொதுஜன மக்களும் அங்கே போய் சாப்பிட்றாங்க. அப்போ அது அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரையும் இருக்குது, மிதுனத்தில் குருவும் இருக்குது. அப்போ பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் எங்கே வழிபாடு பண்ணணும்னா சிதம்பரம் நடராஜர் கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் நடராஜரையும் தரிசனம் பண்ணலாம், இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அரங்கநாதரையும் தரிசனம் பண்ணலாம். ஒரு இடத்துல நீங்கன்னா நடராஜரும் பார்க்கலாம், இந்த பக்கம் இப்படி திரும்பினீங்கன்னா பெருமாளையும் பார்க்கலாம். அப்போ ரெண்டுமே இருக்கக்கூடிய வீடு. அப்போ வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா சிம்மராசிக்காரர்கள் சிதம்பரம் நடராஜா கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். இது எப்போ இருக்கலாம், ஒரு புதன்கிழமையில் செய்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து சூரியன் ராசிங்கன்னா பகலில் வழிபாடு செய்தல். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க செய்ய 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 குழந்தைகளுக்கு உணவு கொடுத்தல். ஏன்னா புதன் அப்படின்னா எலிமெண்ட்ரி ஸ்கூல் படிக்கக்கூடிய பசங்கள், அவங்களுக்கு யூனிஃபார்ம்ஸு, புக்ஸு, உங்களால் முடியும் ஒரே ஒரு பென்சில் இல்லை கொஞ்சம் வசதி இருந்தால் ஒரு பென்சில் பாக்ஸ். அதை விட ரொம்ப சூப்பரான பரிகாரம், குழந்தைங்க டிஃபன் பாக்ஸுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. சாதாரண ஒரு ஏழை மக்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சில்வர் பாக்ஸ் வச்சுருப்பாங்க. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ் டைப்பில் இருக்குது. அதை வாங்க ஒரு 400 500 கொடுக்க கூட அவங்களால முடியாது. அப்போ யாருக்காவது டிஃபன் பாக்ஸ் அந்த ஹாட் பாக்ஸ் மாதிரி ஒரு டைப்பில் இருக்குது, அதை நீங்கள் வாங்கி கூட, அதுவும் க்ரீன் கலரில் நிறைய வந்து இந்த டாம் அண்ட் ஜெரி, அதே மாதிரி டோரா புஜ்ஜு அப்படின்னு நிறைய படங்கள் போட்டிருக்கு. ஏன்னா ஓவியம் அப்படின்னாலும் புதன் தான். அப்போ எல்லாத்துலேயுமே நம்ம காரகத்துவத்தை ஏற்கலாம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்யும்பொழுது உங்களுக்கு இறைவன் உங்கள் அருகில் இருப்பார். ஏன்னா சிவபெருமான் என்ன சொல்றாரு, தனக்கு செய்யும் சேவையை விட என்னுடைய அடியார்களுக்கு செய்யக்கூடிய சேவை ரொம்ப சிறப்புங்கிறார். அது மட்டும் இல்லாமல் நாராயணானுங்கிற சொல்ற மந்திரத்தை யார் சொன்னாலும் நான் காப்பாற்றுவாங்க. அப்போ அடியவர்களுக்கு செய்யக்கூடிய உதவியே பெருமாள்கிட்டையும் சிவன்ட்டையும் போய் சேர்க்கும். அப்போ ஏழை எளியவர்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உங்கள் அருகில் கொண்டு வந்து சேர்க்கும். கன்னி ராசி. கன்னி அப்படின்னாலே உங்களுக்கு பொதுவாகவே கன்னி தெய்வங்களை குறிக்கக்கூடியது, இரட்டை தன்மையுடையது புதன். அதான் கன்னியோட வீட்டுக்கு அதிபதி யாருன்னா புதர் பகவான். அப்போ புதன்னாலே விஷ்ணு, பெருமாள் வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் புதன் அப்படின்னாலே இயல், இசை, நாடகம், டான்ஸு, பேச்சு, எழுத்து, கல்வி, அதே மாதிரி எழுது பொருட்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன், அதே மாதிரி ஒரு விஷயத்தோட வியாபாரம், பார்கெயின், சாஃப்ட்வேர், இதெல்லாம் புதனோட காரகத்துவம். இதோட குவாலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா கன்னிக்கு இருக்கும். பொதுவாகவே கன்னி தன்னுடைய காரியத்தில் ரொம்ப கண்ணாக இருப்பாங்க. அதாவது ஓப்பனாக சொல்ல போனால் இவங்க ஒரு விதமான செல்ஃபிஷ்னு கூட சொல்லலாம். காரணம், நான் ஒரு விஷயம் பேசணும்னா எனக்கு இது கிடக்கணும். ஏன்னா வியாபாரி என்ன சொல்லுவார், பார் நீ யாரை வேணாலும் இருந்துக்க, இந்த பொருள் நான் இங்கேருந்து வாங்கியிருக்கேன், இதை உனக்கு கொடுத்தா இவ்வளோ, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிற பேசக்கூடியவங்க இந்த கன்னி. பொதுவாகவே இந்த கன்னி ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா தனக்கு ரெண்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய துலாம் வீட்டை அவங்க இயக்கணும். அப்போ துலாம் அப்படிங்கிறதுனால வியாபாரம். பொதுவாகவே கன்னியில் ஜெயிக்கக்கூடியவங்க யார்ட்டையும் பார்கெயின் பண்ணாமல் இருக்கணும். ஏன்னா தராசு பிடிக்கக்கூடிய இடங்கள்னு சொல்லக்கூடிய நீதி வழங்கக்கூடிய இடமா இருக்கட்டும், அது வியாபாரம் செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், இது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவமே துலாமாக இருக்குது. அங்கே சனி உச்சம் பெறுகிறார். அப்போ கால் முடியாதவர்களுக்கு உதவி செய்தல். சனியோட மேஜரான காரகத்துவம் ஹேண்டிகேப்டு பர்சன்ஸ்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் சைல்டு, அது மாதிரி பிளைண்ட் ஸ்கூல், அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங் ஸ்டிக் வாங்கி கொடுக்குறது, கண்ணுக்கு கண்ணாடி வாங்கி கொடுக்குறது. ஏன்னா சனி பலமாக இருக்காரா, பிளாக் கலர் கிளாஸ் வாங்கி தானமாக கொடுக்கலாம். அதே போல் ரெண்டாம் இடத்தில் உங்களுக்கு வந்து சனி பலமாக இருக்காங்களா, அவங்களுக்கு உணவு ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் இரும்பு பொருட்கள் வாங்கி தானமாக கொடுக்கலாம். இரும்புல என்னெல்லாம் வாங்கி கொடுக்கலாம்? ஒரு கால் முடியாதவங்களுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி தானமாக கொடுக்கலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி தையல் மிஷின் யந்திரங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான விஷயங்கள் நீங்கள் கிஃப்டாக கொடுக்கலாம். கோவில் வழிபாட்டில் இங்கே வந்து சுக்கிரன் பலமாக இருக்கனால மகாலட்சுமி வழிபாடு, தாயார் வழிபாடு, அதே போல் கல்கண்டு வச்சு வீட்டில் வழிபாடு பண்ணுறது, கல்கண்டு சாப்பிட்றது. ஏன்னா இனிப்பு இருக்கக்கூடிய இடத்துல எப்படி எறும்பு வருதோ அப்போ ஸ்வீட் இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக லக்ஷ்மி வாசம் செய்வாள். அப்போ பொதுவாகவே கன்னிராசிக்காரவங்க மனைவியிடம் அன்பாக இருத்தல், மனைவிக்கு பிங்க் கலர் ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, வெள்ளிக்கிழமையில் ஒரு என்ன கிழமையில் நீங்கள் வாங்கினாலும் அதை வெள்ளிக்கிழமையில் கட்டி மனைவிக்கு எடுத்து கொடுத்து அவங்களுக்கு ப்ளஸ் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு செப்பல்ஸ், ஹேண்ட்பேக் எதுவுமே முடியாது, நான் ரொம்ப ஏழைங்க, என்னால் எதுவுமே பரிகாரம் பண்ண, நெயில் பாலிஷ் 10 ரூபாய்க்கு கிடைக்கும், வாங்கி பிங்க் கலர் நெயில் பாலிஷ் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நிறைய கிளைண்ட்டுக்கு சொல்லி பரிகாரம் பண்ண சக்ஸஸ் பண்ணது. ஏன்னா டே டு டே ஆக்டிவிட்டீஸில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான் அந்த நாளையே தீர்மானம் பண்ணும். என்ன சொல்லுவாங்க, இன்றைக்கி யார் முகத்தை முழிச்சானே தெரிலங்க, இன்றைக்கி நாள் ஃபுல்லாக நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ ஒரு டேவோட பிகினிங் ஒரு டேவோட எண்டு வரைக்கும் காலைல என்ன விஷயத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறீங்களோ அதுதான் நைட் வரையும் இருக்குங்கிறது நீங்கள் எல்லாருமே ஒத்துக்கிறீங்க. அதே சமயத்தில் காலையிலே நீங்கள் பாசிட்டிவ் ஆரம்பிச்சிட்டா நைட்டு படுக்கும் போதும் அந்த பாசிட்டிவ் இருக்கும். காரணம் வைரமுத்து சொன்ன மாதிரி காலையில் எழுந்திருக்கும் பொழுது மலச்சிக்கல் இல்லாமல் எழுந்திருக்கணும், இரவு தூங்கும் பொழுது மனச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும். அப்போ நீங்கள் பிகினிங்கை நீங்கள் எப்படி தொடங்குறீங்களோ எண்டும் அப்படி தான் இருக்கும். இப்போ படம் எப்படி ஒரு ஓப்பனிங் எவ்வளோ ஃப்ளாஷாக ஆரம்பிக்குதோ அதே மாதிரி படம் முடியும் போது அந்த தாக்கத்தை ஏற்படுத்தணும். அப்போ தான் அது கரெக்டாக போயிருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பயன்படுத்தும் போது, ஏன்னா கதை எழுதுதல், ஏன் இந்த விஷயத்துக்கு நம்ம சொன்னோம்னா கதை எழுதுதல், எழுத்து, ஸ்டோரி அப்படின்னாலே உங்களுக்கு கன்னி தான். அப்போ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பயன்படுத்தும் போது அவங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிகள் தானாக குவியும். அப்போ இவங்க சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, கன்னி ராசிக்கு பொதுவாகவே உங்களுக்கு வந்து 11ஆம் பாவம் கடக வீடு. இப்போ கடகம்னா சந்திரன். அப்போ தாய் அப்படின்னு சொல்லக்கூடிய தாய்மார்களுக்கு உதவி செய்தல். நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டு வரீங்க, வெளியே ஒரு அம்மா அம்மா அப்பா சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்கிறாங்க. உங்கள்கிட்ட பணம் கூட இல்லாமல் இருக்கலாம். அம்மா ஒன்றும் இல்லை, சாப்பாடு வாங்க என்கிட்ட காசு இல்லை, ஒரு டீ வாங்கி தரேன், ஒரு மோர் வாங்கி தரேன், ஏதாவது உங்களால் அம்மா ஒன்றும் இல்லை, 5 ரூபா இருக்குது, உங்கள் பக்கத்தில் ஒரு நண்பர் இருக்கா, நீ ஒரு 5 ரூபா கொடு, போட்டு ஒரு 10 ரூபா, ஒரு டீ 10 ரூபா, ஒரு கப்பு டீ கூட வாங்கி கொடுக்கலாம். இல்லை எதுவுமே முடியல இருங்கம்மான்னு பக்கத்தில் டீ கடையில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து கொடுத்தா கூட அது உதவிதான். காரணம் அந்த அளவு கூட நடக்க முடியாதவர்கள் நிறைய காலில் வந்து செருப்பு இல்லாமல் இருக்கவங்க இன்னமும் இந்த உலகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ காலத்தினால் செய்த நன்றி சிறிதளவு ஞாலத்தின் மான பெறுதுங்கிற மாதிரி ஒருத்தவங்களுக்கு செய்யக்கூடிய விஷயம் உங்கள் சந்ததிகளையே சரி பண்ணி கொடுத்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அப்போ அந்த இடத்துல குரு பலம் பெறுகிறார். அப்போ ஒரு 1000 கோவில்களுக்கு நீங்கள் கும்பாபிஷேகம் பண்ணுறதை விட ஒரு குழந்தைக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறது, அதுக்கான உதவி செய்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஏன்னா பொதுவாகவே 11ஆம் பாவத்தில் குரு பலம் பெறுகிறார். அப்போ அவங்களுக்கு கைட் பண்ணுறது கூட ஒரு நல்ல விஷயம்தான். அண்ணா இந்த மாதிரி நான் வந்து ஒரு படிச்சுட்டு இருக்கேண்ணே, அடுத்து நெக்ஸ்ட் என்ன படிக்கிறதுன்னு தெரியல, ஒரு 9th, ஏன்னா ஒரு ஏழை வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பழக்க வழக்கங்கள் இருக்காது. அவங்க எந்த நிலைக்கு அடுத்த நிலைக்கு போகணும், என்ன நம்ம கோர்ஸ் எடுக்கணும்னு தெரியாதவங்களுக்கு உதவி செய்தல், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட ரெஃபர் பண்ணி ஒரு காலேஜோ ஒரு ஸ்கூலோ சேர்த்து விட ஹெல்ப் பண்ணால் கூட இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு எப்பவுமே வெற்றி உண்டு. ஏன் இது கல்வி, தானம் இந்த மாதிரி விஷயம் பேசுகிறோம்னா, இது புதனோட வீடு. புதன் தான் படிப்பு, புதன் தான் அறிவு, புதன் தான் எழுத்து, எக்ஸாமினேஷன் எல்லாமே புதன் தான். அப்போ pen, stationeries, pencil, pen, crayons 10 ரூபாய்க்கு கலர் பென்சில் கிடைக்குது. நீங்கள் ஒரு எல்கேஜி யூகேஜி படிக்கக்கூடிய ஒரு ஏழை எளிய குழந்தைங்க படம் வரைஞ்சுக்கணும். அந்த படம் பாப்பா, அந்த பாப்பா பசங்க கிறுக்க கிறுக்க அவங்க எவ்வளோ மகிழ்ச்சியாக செய்வாங்க. உங்கள் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியாக, ஏன்னா குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்து. அப்போ நீங்கள் அந்த குழந்தைங்க வரைய வரைய அண்ணா வாங்கி கொடுத்தது அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு வெற்றி தானாக தேடி வரும். துலாம் ராசி. துலாம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது என்னென்னா துலாபாரம், தராசு, ரெண்டு பக்கம் பேலன்ஸ். அப்போ இந்த துலா லக்னக்காரங்க எப்போவுமே பேலன்ஸ்டாக இருப்பாங்க, மன ரீதியாக சரி. அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த பக்கமும் சாய மாட்டாங்க. அதாவது ஒரு பக்கமாக பேசுகிற நியாயம், இந்த ஆப்போசிட்டில் பேசுகிறது, இங்கே பாருப்பா அண்ணனாக இருந்தாலும் தப்பியாக இருந்தாலும் நியாயம் நியாயம் தான் பேசக்கூடியவங்களாம் இந்த துலா ராசிக்காரவங்க தான். அப்போ துலாமில் வந்து பார்த்தீங்கன்னா சனி உச்சம் பெறுறா. இவங்க உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. காரணம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு வியாபாரத்துக்கு போகிறது, சீக்கிரமாக எழுந்திரிச்சு ஆஃபீஸ் போகிறது. ஏன்னா இங்கே வந்து சனி வந்து ரெண்டு வேலையும் செய்வார், உழைப்பையும் கொடுப்பார், சோம்பேறித்தனையும் கொடுப்பார். அப்போ இந்த துளாராசிக்காரங்க பொதுவாகவே சோம்பலை குறைத்து உழைக்க ஆரம்பிச்சா இவங்களுக்கு எப்பவுமே சக்ஸஸ் உண்டு. இது பேசிக். அப்போ இவங்களுக்கு பாவ ரீதியாக எந்த பாவத்தை இயக்கும்னா துலாத்துக்கு ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய விருச்சிக வீடு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சந்திரன் நீசம் பெறுகிறார், அதே போல் செவ்வாய் ஆட்சி பெறுகிறார், ராகு உச்சம் பெறுகிறார். அப்போ இவங்க துளாராசிக்காரவங்க பொதுவாகவே பேச்சில் பிரம்மாண்டத்தை குறைப்பது நல்லது. எதாவது தான் பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம் சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. காரணம் சொல்லக்கூடிய விஷயத்தை உங்களால் செயல்படுத்த முடியாது. ஏன்னா இவங்க ராகு என்ன செய்யும், பாம்பு படம் எடுக்கும், திரும்ப போயிடும், படம் எடுக்கும், போயிடும். இங்கே சந்திரன் வேற நீசம், செய்ய சொல்லிட்டா அவங்களால செய்ய முடியாது. ஏன்னா மனோகாரகன் சந்திரன் நீசம் ஆயிட்டார். அப்போ சொல்லிட்டா உள்ளார்ந்து அந்த மனசுக்குள்ள அது வேலை செய்யாது. அப்போ இவங்க என்ன செய்யணும், வார்த்தைகளை குறைச்சி இதை வந்து அவங்க ட்ரீமாக ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ சந்திரன் தான் உங்களுக்கு வந்து கற்பனா சக்தி, சந்திரன் தான் சந்தேகமும் கூட. அப்போ இவங்களுக்கு சந்திரன் வேற வீக்காக போயிடுச்சா யார் மேலேயுமே அந்த அட்டென்ஷனை கிரியேட் பண்ணாது. இவங்க அப்படி இருப்பாங்களோ இப்படி இருப்பாங்களோ. துளாராசிக்காரங்க மட்டும் ஒரு பொதுவாக சொல்கிறேன், ஹாலி அப்படின்னு ஒரு மலர் மருந்து இருக்கு. இதை நீங்கள் சாப்பிடும்போது மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய சந்தேகங்கள் போயிடும்.
அதே மாதிரி மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு போயிடும். அப்போ இந்த துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா சந்திரன் நீசமாக இருக்கிறனால இந்த பாவத்தில் அதிகமாக லிக்விட் ஃபுட்டை நிறைய சாப்பிடணும். மோர் சாதம், இப்போ சம்மர் வரப்போது மோர் சாதம் நிறைய சாப்பிட்றது, இளநீ குடிக்கிறது, மோர் குடிக்கிறது, கூழ் குடிக்கிறது, இந்த மாதிரி லிக்விட் ஃபுட்டை நீங்கள் நிறைய இன்டேக்காக எடுத்துக்கலாம். உணவும் பரிகாரமாக வேலை செய்யும். காரணம், ரெண்டாம் இடம்ங்கிறது தனம், குடும்பம், கல்வி, வாக்கு மட்டும் இல்லை, உணவு. ரெண்டாம் இடம் உடல் பாகத்தில் வாய். அப்போ இதன் வாய் வழியாக நீங்கள் குளிர்மையாக சாப்பிட சாப்பிட பொருளாதாரமும் சஃபிஷியண்டாக, இன்சஃபிஷியன்ட் இல்லாமல் சஃபிஷியண்டாக வந்துகிட்டே இருக்கும். அப்போ இதுங்க என்ன கோயில் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா முருகன் வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இங்கே சந்திரன் நீசமாகிறார். அப்போ ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவில், ஆற்றங்கரை அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில், இதெல்லாம் நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா நீர் இல்லையா, அப்போ நீருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களை வழிபாடு பண்ணுறது. இன்னொரு கிராமப்புறங்களாக இருக்கட்டும், நிறைய சிட்டிஸில் கூட பக்கத்தில் குளம் இருக்கும். அந்த குளத்தில் இருக்கக்கூடிய தண்ணியை கொண்டு வந்து இந்த பிள்ளையாருக்கு ஊற்றிட்டு போகிறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி செய்யறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். இதெல்லாம் சிம்பிளான பரிகாரம், ஆனால் பெரிய வெற்றியையும் வாழ்க்கையில் வந்து சக்ஸஸையும் கொடுக்கும். அப்போ இந்த இடம் வந்து இவங்க ரெட் கலர் கயிறு கையில் கட்டினாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து ஆட்சி பெறக்கூடிய வீடு. நெற்றில் குங்குமம் வைத்தல், கோவில்களுக்கு குங்குமம் வாங்கி தானமாக கொடுக்கறது, பிளட்டு டொனேட் பண்ணுறது. சந்திரன் ஆல்ரெடி நீசமாக போயிட்டாரு. அப்போ சந்திரன்னா பொதுவாகவே லிக்விடு, அது செவ்வாய் வீடுங்கிறனால நம்ம இரத்த தானம் பண்ணுறது, உடம்பு பிளட்டு டொனேட் பண்ணுறது இந்த துளாராசிக்காரவங்க செஞ்சாங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு வருமான ரீதியான வாய்ப்புகளும் வசதிகளும் வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரெண்டாம் வீடே விருச்சிக வீடுங்கிறனால விருச்சிகம் வந்து பல கால் உள்ள ஒரு ஸ்கார்பியோ அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் இந்த ரெண்டாம் பாவத்தை இயக்க இயக்க என்ன செய்யும்னா எப்படி நீங்கள் கீழே போனாலும் கையை தூக்கி விட ஒரு ஆள் இருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் பாவத்தை இயக்குனீங்கன்னா அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ துளாராசிக்காரங்களுக்கு 11ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய வீடு சிம்ம வீடு. அப்போ வெற்றிகள் எப்படி வரணும் அப்படின்னா சிம்மம் அப்படிங்கிற சிங்கம். அப்போ சிங்க முகத்தில் இருக்கக்கூடிய வழிபாடு, சிங்கம் முன்னாடி இருக்கும் துர்கா பரமேஸ்வரி, அதே மாதிரி துர்க்கை, அது மட்டும் இல்லாமல் நார்த் இந்தியாவில் உள்ள துர்க்கை, சிங்கத்தின் மீதே அம்பாள் அமர்ந்திருக்க மாதிரிலாம் நிறைய கோவில்கள் இருக்குது. அப்போ அந்த வழிபாடு பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாழ்வியல் பரிகாரமாக லைன் போட்டிருக்க எல்லாமே லைன் பிராண்ட் பேரிச்சம்பழமாக இருக்கட்டும், அது மாதிரி லைன் ஷர்ட்டாக இருக்கட்டும், அதான் இந்த லைன் வேறு அந்த லைன் வேணால் இருந்தாலும் வார்த்தை தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கை. அப்போ இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தும் போது அதே போல் காயின் இருக்கு இல்லையா, எல்லாருமே காயின் பயன்படுத்துகிறோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா சிங்க முகம் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகளில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொம்மை கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அசோக சக்கரம் இருக்குது, அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் அடிக்கடி பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் 11ஆம் பாவம் வெற்றிகள் தானாக உங்களை தேடி வரும். அப்போ இதெல்லாம் நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு எப்போவுமே இருக்கிற படியிலேருந்து நெக்ஸ்ட் படி ஒரு பெட்டரான விஷயங்கள் உங்களை தேடி வருங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. விருச்சிக வீடு.
பொதுவாகவே எல்லாருக்கும் என்ன ஒரு டாக் இருக்குது, இது காலபுருஷனுக்கு 8, இது விளங்காத நட்சத்திரம், இது விளங்காத ராசி, அப்படியெல்லாம் கிடையாது. காலபுருஷனுக்கு ஏன்னா 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் நம்ம பார்க்குறோம். ஆனால் 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஆயுள், 8ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டம். அப்போ எதிராளியோட வருமானஸ்தானம். அப்போ 7ஆம் பாவத்துக்கு 2ஆம் பாவமாக இருக்கக்கூடியது 8ஆம் பாவம் தான். அப்போ ஒரு பாவத்தில் எப்பவுமே ஒரு ப்ளஸ் இருக்கும், ஒரு மைனஸ் இருக்கும். சரிங்களா? அப்போ ஒரு தீக்குச்சியை எரிக்கும் போது தீக்குச்சி வேஸ்ட்டாக போகுதுங்கிறத விட அதில் வர நெருப்பு தான் நமக்கு விஷயம். அப்போ ஒரு விஷயத்தோட எண்டு தான் இன்னொரு விஷயத்தோட பிகினிங். அப்போ ஆயுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய இடமும் 8ஆம் பாவம் தான். அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பாவமும் 8ஆம் பாவம் தான். இன்சூரன்ஸ்னு சொல்லக்கூடிய, இப்போ நம்ம ஒரு LIC போடுறோம், இறந்து போயிடுவோம்னா போடுறோம். இன்கேஸ் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா, ஒரு இழப்பு ஏற்பட்டுருச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு தான் இன்சூரன்ஸ்னு போடுறோம். அப்போ எதுவுமே ப்ரிவென்ஷன் தன் பெட்டர் தென் கியூருங்கிற மாதிரி வருமுன் காப்பதே சிறப்பு. எப்பவுமே ஃபியூச்சரில் என்ன நடக்க போதோ அதை ப்ரிகாஷனாக பிளான் பண்ணுறதுக்குள்ள தான் இந்த விருச்சிக வீடு. பொதுவாகவே விருச்சிக வீட்டில் சந்திரன் நீசம் வருகிறாரா? அப்போ இவங்களுக்கு பொதுவாகவே எல்லாரோட அன்பும் தனக்கு கிடைக்கணும்னு ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அதே போல் இவங்க எப்போ வாழ்க்கையில் கீழே போனாலும் இவங்களை தூக்கி விடுறதுக்கு ஒரு ஆள் உண்டு. ஏன்னா விருச்சிகமே உங்களுக்கு வந்து பல கைகள் உள்ள ஒரு விலங்கு, அப்போ ஒரு உயிரினம். அப்போ இந்த உயிரினத்தை எப்படி அந்த கால்கள் இருக்கும்போது யாராவது ஒருத்தங்க கையை பிடிச்சி வாழ்க்கையில் தூக்கி விட்டுருவாங்க. இவங்க எப்போவுமே வாழ்க்கையில் ஜெயிக்கும்னா தனக்கு 2ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய தனுசு வீட்டை இயக்கணும். அப்போ விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாகவே தனுசுன்னு சொல்லக்கூடிய யார் தனுசு கையில் வச்சிருப்பானா ராமர் வழிபாடு ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்போ விருச்சிக ராசிக்காரங்க ராமநாமம் ஜபம் பண்ணுறது, துளசி மாலையை கழுத்தில் போட்டுக்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கையில் மஞ்சளில் கயிறை கட்டிக்கிறது. அப்போ குரு பகவானுக்குள்ள மஞ்சள் கயிறு கட்டிக்கிறது. அதே போல் 2ஆம் இடத்தில் இருக்குன்னா நிறைய அப்போ பசு மஞ்சளை உணவாக எடுத்துக்கிறது. நல்ல மஞ்சள் வாங்கி அரைச்சி அதை தண்ணியில் கலந்து சாப்பிடும்பொழுது உங்களுக்கு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் 11ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய இவங்களுக்கு ஆடைகளில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற ஆடைகள் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி பச்சை, அதாவது இந்த லைட் கிரீன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை பயன்படுத்தலாம். ஏன்னா உங்களுக்கு 11ஆம் பாவமே கன்னி வீடு. பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரவங்க இரட்டை பேனா எதை வாங்கினாலும் 2 வாங்கினா ரொம்ப சிறப்பு. ஏன்னா உங்களுக்கு 11ஆம் பாவமே இரட்டை தன்மையுடைய வீடு. அப்போ ஒரு புதன்கிழமையில் 2 யூனிபால் பெண் வாங்கி ஒரு புதன் ஹோரையில் 2 பேனாவிலையும் உங்கள் பேர் எழுதுங்க. ஏன்னா எழுத்து அப்படின்னாலும் உங்களுக்கு புதன் தான். இது உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். திருநங்கைகளுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கறது. இப்போ பனிகாலங்களில் சாக்ஸ் வாங்கி கொடுக்கலாம். கோவில் வாசல்லலாம் வந்து யாசகம் வாங்குவாங்க. அவங்க கால்கள் எதுவும் ஆகக்கூடாது, ஏன்னா கோவில் உள்ள செருப்பு போட முடியாது. அப்போ 11ஆம் பாவங்கிறது கணுக்கால், கணுக்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய சாக்ஸ் வாங்கி கிரீன் கலரில் தானமாக கொடுக்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன பரிகாரங்கள் உங்கள் வாழ்வை மிகப்பெரிய அளவில் மாற்றிவிடும். காரணம் 100ஆம் நம்பருக்கு போனால் 1லேருந்து தான் போகணும். அப்போ சின்ன சின்ன மாற்றம் தான் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அப்போ பொதுவாகவே நீங்கள் இயக்கக்கூடிய பாவங்கள் உங்களுடைய காரகத்துவங்கள் உயிர் காரகத்துவமாக இயக்கினா ரொம்ப பயங்கரமாக வேலை செய்யும். பொதுவாக பொருளாக வச்சுங்கன்னா அந்த பொருள் உங்கள்கிட்ட பேசி அந்த ஆறா உங்களோட கனெக்ட் ஆகிறதுக்கு காலம் எடுக்கும். இதே நீங்கள் ஒரு ரோட்டில் போகுது ஒரு நாய்க்கு நீங்கள் பிஸ்கெட் போடுங்க, 2 நாள் போடுங்க, 3வது நாள் போனீங்கன்னா உங்கள் பக்கத்தில் வந்து நிற்கும்.
அப்போ ஒரு உயிரற்ற பொருளுக்கு செய்கிறத விட ஒரு உயிருள்ள ஜீவராசிக்கு செய்யும்போது அந்த ஆறாவும் உங்கள் ஆறாவும் கனெக்ட் ஆகி அந்த ஆத்மா உங்களை தேடும். அப்போ அது உடனே பிளஸ் பண்ணும். மூணாவது நாள் நீங்கள் வரல வெளியில் போயிட்டீங்கன்னா கூட அது உங்களை தேடும். அப்போ உயிருள்ள ஜீவராசிகளுக்கு உதவி செய்யும்போது இந்த விஷயங்கள், ஏன்னா இதுவே பார்த்திங்கன்னா நீர் வீடு, விருச்சிக வீடு. அது மட்டும் இல்லாமல் ஏழு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விலங்கினம், உயிரினம். அப்போ உயிருள்ள விஷயங்களுக்கு நீங்கள் செய்யும்போது வாழ்க்கையில் எல்லா வித முன்னேற்றமும் வரும். இவங்க கையில் மஞ்சள் கயிறு கட்டிக்கலாம், கிரீன் கலர் கயிறு கட்டிக்கலாம். இதெல்லாம் அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பொதுவாகவே இவங்க கனக புஷ்பராகம், மரகத பச்சை, இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸ் பயன்படுத்துறது, அதாவது செமி ப்ரிஷியஸ் கிறிஸ்டலாக பயன்படுத்தலாம். இல்லை முடியாதவங்க செமி ப்ரிஷியஸ் கிறிஸ்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய கனக புஷ்பராகத்துக்கு பதில் சிட்ரின் பயன்படுத்தலாம். எமரால்டு ரொம்ப காஸ்ட்லி, அதாவது மரகதம் வந்து ரொம்ப காஸ்ட்லி இருக்கிற கல்லுலேயே, அதுக்கு பதில் இவங்க கிரீன் ஜேட், கிரீன் அவென்ச்சுரின் இந்த மாதிரி விஷயங்கள் பயன்படுத்தலாம். இது கூட என்னால் முடியாதுங்க, இது கூட ஒரு 1000 ரூபா வரும், ஒன்றுமே வேண்டாம். டெய்லியும் துளசி சாப்பிட்டாலும் வேலை செய்யும். அதுவும் முடியாதுங்க, துளசி என்னால் கிடைக்காது. துளசியில் நிறைய மிட்டாய் வருது, மெடிக்கல் ஷாப்பில் போனீங்கன்னா துளசி மிட்டாயாக இருக்குது, கண்டிப்பாக அந்த ஃப்ளேவரில் இருக்குது. சாப்பிட்டாலும் இவங்களுக்கு வெற்றியும் வருமான ஸ்தானமும் குடும்பஸ்தானமும் உயர்ந்து வாழ்க்கையில் எல்லா வித நன்மைகளும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.